இதை எழுதி வச்சது தான் நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, ஆக்சுவலி அதான் உண்மை. உங்க தலையில எழுதி வச்சது இல்ல, உங்களுக்காக நீங்க எழுதி வச்சது. புரியல? டுவெண்ட்டி டுவெண்ட்டில என்னோட விஷன் போர்டு ஒன்று போட்டேன். அதுல வந்து one lakh per month earn பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருந்தேன். ஒரு எட்டு மாசம் ஆச்சு நான் அதை அட்டைன் பண்றது, பண்ணிட்டேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல டென் லேக் பர் மந்த் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருந்தேன். அதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல தான் என்னால் பண்ண முடிஞ்சது, ஆனா பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் ஒன்று எழுதி வச்சிருக்கேன், அது பண்ணிட்டு சொல்றேன். ஆக்சுவலி திரும்பி பார்க்கும்போது தான் எனக்கு இது தெரிஞ்சது. எனக்கு ஆக்சுவலி எழுதி வச்சது என்னன்னா, ஒரு மிடில் கிளாஸ் பையன் ஆவரேஜாக ஒரு வேலைக்கு போய் நார்மலான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு லைஃப். ஆனால் நான் எனக்கு எழுதி வச்சது டென் லேக் பர் மந்த் பண்ணிட்டேன். ஒன் மில்லியன் பீப்புளை இன்ஸ்பயர் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன், பண்ணிட்டேன். அட்லீஸ்ட் ஒரு இருபது பேரை வந்து ஃபுல் டைமாக ஹையர் பண்ணி ஆஹ், ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணணும்னு நினைச்சேன். இப்போ முப்பத்தஞ்சு பேருக்கும் மேலே அவங்களோட ஃபேமிலியை சந்தோஷமா பார்த்துக்கிட்டு இருக்கேன், பண்ணிட்டேன். I am feeling so blessed and so responsible. Actually இது நான் ஏன் சொல்றேன்னா, இதுக்கு மேலே யாராச்சும் வந்து உங்களுக்கு எழுதி வச்சது தான் நடக்கும்னு சொன்னாங்க வச்சுக்கோங்களேன், நான் தாண்டா என் லைஃப் எழுத போறேன், நான் எழுதி வச்சது.